சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகை சரண்யே திரையம்பகே தேவி நாராயணே நமோஸ்துதே. SHRISHTI TV நேயர்களுக்கு வணக்கம். அன்பிற்கினிய கன்னி ராசி நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த மாதம் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து செல்லுவது நல்லது. பிள்ளைகளை அவர் போக்கிலேயே விட்டு பிடிப்பதும் நல்லது. எந்த ஒரு செயலையும் பலமுறை போராடித்தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அதற்கு பின் அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க வகை உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். எந்த ஒரு வேலையும் சற்று கஷ்டப்பட்டுத்தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்களது கோரிக்கைகள் யாவும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவிகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்லுவதற்கு இல்லை. பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கியில் கடனுதவி கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் ஏதும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமான நாட்கள் பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து தேதிகள். அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு, நாலு, ஆறு. சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள். இந்த நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. புதிய நண்பர்களையும் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். வெள்ளிக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வர சகல தோஷமும் நிவர்த்தியடையும். வணக்கம். வாழ்க வளமுடன்.